ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பெரிய மாற்றம் நம்ம எல்லாருடைய மனம் கவர்ந்த ஒரு சீரியல்ல. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழ்ல கரண்டா 1:30 to 2:30 1 hour எபிசோடா டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு இதயம் சீரியல். ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டோடைய நம்பர் 1 சீரியலாக இருந்துட்டு வராங்க பல வாரங்களா. இந்த சீரியல்ல இவ்வளோ நாளா இதயம் சீரியலை டைரக்ட் பண்ணது வினோத்குமார் அப்படின்றவங்க தான் டைரக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. சடனா டைரக்டர் வந்து சேஞ்ச் ஆகியிருக்காங்க. யார் இனிமே இதயம் சீரியலை டைரக்ட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரக்டர் சரவணன். இவரை பத்தி சொல்லணும்னா இதுக்கு முன்னாடியும் சில சூப்பர் ஹிட் சீரியல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஈவன் ஜீ தமிழ்லயே வந்துட்டு ரஜினி சீரியலை இவங்க தான் டைரக்ட் பண்ணாங்க. அது தொடர்ந்து அண்ணா சீரியலுமே ஃபியூ எபிசோட்ஸ் மட்டும் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் கலைஞர் டிவியில் ரொம்பவே சூப்பராக போன ஒன் ஆஃப் the serial தான் பொன்னி கேர் ஆஃப் ராணி. அந்த சீரியலுமே இவங்க தான் வந்து டைரக்ட் பண்ணாங்க. இப்போ ஒன் செகண்ட் ஜீ தமிழ்லேயே கம்பேக் கொடுக்க இருக்காங்க இதயம் சீரியல் மூலமா. இதயம்ல கரண்டா நம்ம தமிழ் பாப்பாவுடைய கிட்னாப்பிங் ட்ராக் வந்து போயிட்டு இருக்கு. ஈவன் அதை வந்து கிட்னாப் பண்ண சொன்னதே சாரதா தான் அப்படின்ற விஷயமும் வந்து ரிவீல் ஆகியிருக்கு. ஸோ இனிமே எந்த மாதிரி அப்கமிங் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் சடனா டேரக்டர் வந்து சேஞ்ச் ஆகியிருக்காங்க. இனிமே எந்த மாதிரி மாற்றங்களோட இதயம் மூவ் ஆகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் பலரும் கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், 1 hour episode எப்போ ஆஃப் அன் ஹவருக்கு ரெடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி, மேபி கூடிய சீக்கிரமே ரெடியூஸ் ஆகலாம். Because back to back new serials வர இருக்கு ஜீ தமிழ்ல. ஒன்ஸ் அது ரிலேட்டடாக அப்டேட் கிடைச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.